மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு எம்பிக்கள் கூட்டத்தை கூட்டி தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு அவங்க அவங்க தொகுதியில் உள்ள தென் சென்னையில பல பிரச்சனைகள் இருக்கிறது பெண்கள் பாதுகாப்பாற்று சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இதையெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கு இன்னும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் இந்த மறு சீரமைப்புல நிச்சயமாக தொகுதி மறு சீரமைப்புல தமிழகம் பாதிக்கப்படாது என்று மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் ஆனா அதையே வச்சிட்டு பார்லிமெண்ட் போனா இதை பத்தி பேசணும் என்று குழப்பம் ஏற்படுத்துவதற்காகவே அவர் இன்று பாராளுமன்றத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் அது மட்டும் இல்ல அங்க போய் அவங்க எல்லாம் ஒண்ணும் செய்ய இல்ல வெளிநடப்பு செய்வாங்க இல்லனா கூச்சல் போடுவாங்க ஆக ஆக்கப்பூர்வமாக பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தால் மக்கள் பிரச்சனைக்காக தேர்ந்தெடுத்தால் இல்லாத ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தி ஓட்டுக்காக இவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பது எனது கருத்து உண்மைதானே அதனாலதான் தம்பி விஜய் நேரடியாகவே நேற்று சொல்லி இருக்கிறார் மகளிர் தின வாழ்த்து என்ன என்றால் மகளிர் பாதுகாப்புக்கு எதிரான இந்த ஆட்சி நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அதில் நான் உடன்படுகிறேன் பள்ளிக்கூடத்து அமைச்சர் வந்து கட்டாய கையெழுத்து வாங்குனான் இல்ல நான் கேட்குறேன் இவங்க நீட்டுக்கு எப்படி கையெழுத்து வாங்குனாங்க கட்டாய கையெழுத்து எங்கேயுமே வாங்கல அவங்க எல்லாம் விருப்பப்பட்டு வாங்குற ஏன் இந்த கையெழுத்து இயக்கத்தை பார்த்து பயப்படுகிறார்கள் முதலமைச்சர் சொல்றாரு பரிகசிக்கப்படும் சிரிப்பாக இருக்கா அவருக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தை அப்புறம் ஏன் கெடுபடி ஏன் காவல்துறையை வைத்து அவ்வளவு கெடுபிடி என்ன ஒரு கையெழுத்து வாங்க விடாம மூணு மணி நேரம் நிக்க வச்சதெல்லாம் நீங்க பார்த்து கொண்டுதான் இருந்தீங்க லியோ சுந்தர மன்னன் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டதையும் பார்த்து கொண்டுதான் இருந்தீர்கள் உங்களுக்கு கையெழுத்து இயக்கத்தை பார்த்து பயம் இல்லை என்றால் ஏன் கைது செய்கிறீர்கள் அதனால் நீங்க தான் நீட்டுக்காக உள்ள போய் குழந்தைகளை வலுக்கட்டாயமா கையெழுத்து வாங்கி கொண்டு இருந்தீர்கள் நாங்க அப்படி செய்யவே இல்லை நன்றி ரயில்ல போறவங்க கிட்ட பிஸ்கெட் கொடுத்து ஏமாத்தி கையெழுத்து வாங்க ஏமாத்துற மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு பிஸ்கெட் கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்க பாஜக பிஸ்கெட் கொடுத்து எல்லாம் ஏமாத்தலாம் இல்ல குழந்தைங்க வர்றாங்க குழந்தைங்களுக்கு அவங்க ஆசையா தான் கொடுத்துருப்பாங்க அவ்வளவுதான் நீங்க கொடுத்தா ஒண்ணு ஏமாத்துறது கிடையாது அவங்க குடுத்தா ஏமாத்துறதுதான் ஏன்பா இது கட்டாயப்படுத்தி ஒண்ணு கட்டாயப்படுத்தல வந்து பாக்க சொல்லுங்க கையெழுத்து ஏக்க நடக்கிற இடத்துல வந்து எல்லாரையும் பாக்க சொல்லுங்க அவங்களாம் வந்து கையெழுத்து போடுறாங்க தமிழிசை சவுந்தரராஜன் பெயர் வைத்ததுக்கு அவர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன காலாவதி ஆனவங்க சொன்னும் சொல்லும்போது அதிமுகவுல காலாவதி ஆயிட்டு அவர் திமுக வந்திருக்கிறாரு நான் கேக்குறேன் எங்க நாங்க இந்திக்காக பேசுறோம் மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு காது என்ன அடைச்சிருக்குதான் தெரியல இந்திய பத்தி நாங்க பேசல இன்னொரு தான் நாங்க பேசுறோம் சொல்றோம் தமிழிசைன்னு பேர் வச்சதுக்கு எங்க அப்பா ஏற்கனவே பெருமைப்பட்டு கொண்டுதான் இருக்காங்க இன்னும் பெருமைப்படுவாங்க அதுக்கு நீங்க பண்ண அதை பத்தி கவலைப்பட வேணாம் பாஜகவும்